Vikatan டிவிக்கு Subscribe செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்பது வார்த்தைகள் அல்ல, வாழ்க்கைதான் என்பதற்கான சான்றுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. மதுரை அருகே உள்ள கீழடியில் இரண்டு ஆண்டு காலம் நடத்தப்பட்ட ஆய்வில் எழுபதுக்கும் மேற்பட்ட தமிழ் பிராமி எழுத்துக்கள், பிராகிருத மற்றும் சமஸ்கிருத எழுத்துக்கள் கிடைத்திருக்கிறது. மேலும் வரிசை வரிசையாக கால்வாய்கள், தொட்டிகள், தொட்டிக்குள் தண்ணீர் செல்லவும் வெளியேறவும் ஏற்ற அமைப்புகள், கால்வாய் தடத்தை ஒட்டி சிறியதும் பெரியதுமான உலைகள், வட்ட கிணறுகள், விதவிதமான வடிகால்கள் என்று ஒரு முழுமையான நகர அமைப்பை உறுதி செய்யும் சான்றுகளும் கிடைத்திருக்கிறது. தொழில் பட்டறைகள் இருந்ததற்கான அடையாளங்கள் நெசவுக்குரிய தக்கையில் துவங்கி எண்ணற்ற எளிய தொழில்நுட்ப கருவிகளும் இங்கு கிடைத்துள்ளன. உலகின் பல பகுதிகளில் வாழ்ந்த வெவ்வேறு இனக்குழுக்கள் நாகரீகத்தின் முதல் படியில் கால் வைக்கும் முன்பே தமிழர்கள் பண்பாட்டின் உச்சத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகள்தான் இவை. உலகளவிலான வரலாற்றியல் மற்றும் தொல்லியல் ஆய்வில் முக்கியமான தருணம் இது. நம் தொன்மையை பறைசாற்றும் இப்படி ஒரு வரலாற்று ஆதாரம் கிடைத்தால் எந்த ஒரு அரசனானாலும் பெருமையோடு அதனை பாதுகாப்பான். ஆனால் கீழடியில் நடந்ததும் நடப்பதும் என்ன? வைகை நதி நாகரிகத்தின் பொக்கிஷங்கள் நூற்றி பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட தொல்லியல் பிரதேசத்தில் புதைந்து கிடக்கிறது. ஆனால் வெறும் ஐம்பது சென்ட் நிலப்பரப்பில் இரண்டே வருடங்கள் மட்டும் அகழ்வாராய்ச்சி நடத்தி முடித்துவிட்டது மத்திய அரசு. இங்கே கண்டெடுக்கப்பட்ட பல பொருட்களை பெங்களூருவுக்கு கொண்டு சென்று விட்டனர். இந்த ஆராய்ச்சிக்கு மூளையாகவும் முதுகெலும்பாகவும் செயல்பட்டு வந்த அகழாய்வு பொறுப்பாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணனை மத்திய அரசு வேறு மாநிலத்துக்கு இடமாற்றம் செய்துவிட்டது. இந்த அநீதிகளுக்கு எல்லாம் எதிராக குரல் கொடுக்க வேண்டிய தமிழக அரசு மெல்லிய முனகலை கூட எழுப்பவில்லை என்பது வெட்கக்கேடு. கீழடி அகழாய்வு குறித்து தொடுக்கப்பட்ட வழக்கில் கீழடி அகழ்வாயில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை வைத்து அதே இடத்தில் அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும், தமிழக அரசு இதற்கென்று கவனம் செலுத்தி கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது உயர்நீதிமன்றம். கீழடியில் அடையாளம் காணப்பட்டுள்ள தொல்லியல் மேடு உள்ள நூற்றி பத்து ஏக்கர் நிலத்தை உரிய இழப்பீடு அளித்து தமிழக அரசு உடனடியாக கையகப்படுத்தி மீட்காவிட்டால் இங்கே புதைந்து கிடக்கும் வரலாற்று அடையாளங்களை பாதுகாக்க முடியாது என்பதை உணர்ந்து தமிழக அரசு வேகமாக செயல்பட வேண்டும். தம் வரலாற்றின் வேர்களை தேடி கண்டறியும் முயற்சியை உலகில் உள்ள எல்லா நாட்டினரும் செய்து வருகிறார்கள். தொன்மையும் பண்பாட்டு பின்னணியும் கொண்ட நாமோ வரலாறு கொடுத்த வாய்ப்பை நழுவ விடுவது காலத்தினால் அழிக்க முடியாத களங்கமாக நிற்கும். இந்தியாவில் தனக்கான தனித்துவமுள்ள வரலாற்றையும் நாகரீகத்தையும் கொண்டவர்கள் தமிழர்கள் என்பதை ஆய்வுபூர்வமாக அழுத்தமாக சொல்ல வேண்டியது நம் அனைவரின் கடமை.